அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வந்து தமிழக அரசு எடுத்த அதிரடி நடவடிக்கைன்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்தோம். அதுக்கு முன்னுதாரணமா என்ன சொன்னோம்னா, நம்ம ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களோட தீர்ப்பு, திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு சொல்லி, அதற்கு அதிகாரிகள் வந்து சரியா ஒத்துழைப்பு கொடுக்காம நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டது. அதுக்கு எதிர்த்து வந்து பாராளுமன்றத்துல இம்பீச்மெண்ட்டுன்னு சொல்லி அவரோட ப தகுதி நீக்கம் சொல்லணும்னு பண்ணது. அவர் கொடுத்த தீர்ப்பை கொஞ்சம் கூட கண்டுக்காம அவமதிப்பு பண்ணது, கோர்ட்டு அவமதிப்பு பண்ணது நீதிபதி இதை ஆணையம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லி போட்டிருந்தோம். இப்போ வந்து இன்னைக்கு வச்சு செய்ய செய்யின்னு செய்யறாங்க நீதிபதிகள். கொஞ்சம் கூட பேச்சுக்கே இடம் இல்லை, வந்து விளக்கம் சொல்லணும். ஏன் வந்து நடைமுறைப்படுத்தலை, தீர்ப்பு வழங்கினதை ஏன் அதிகாரிகள் நடைமுறைப்படுத்தலை, நேரடியாக வந்து விளக்கம் கொடுக்கணும், சமாதான பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதை தமிழக அரசு வந்து எப்பவுமே பாருங்க, தொடர்ந்து மக்கள் வந்து எப்பவுமே முட்டாளாக தான் இருப்பாங்க. நம்மள்ட்ட எல்லா மீடியாவும் இருக்கு, அந்த மீடியாவை வச்சு நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். அப்புறம் வந்து எலும்பு எலும்பு துண்டை போடுற மாதிரி காசை போட்டோம்னா கவ்விக்கிட்டு போய் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. நமக்கு தான் ஒரு ஆயுதம் இருக்கு, மதவாதம் மதவாதம்னு சொல்லி முட்டாள் இந்துக்கள் இருக்காங்க. அவனுங்களுக்கு வந்து சூடு சொரணை எதுவுமே கிடையாது. அவனுங்களை கண்டா திட்டுவோம், கோயில் இல்லம்போம், சாமி இல்லம்போம், எந்த ஃபங்க்ஷன்னாலும் நம்ம வாழ்த்து சொல்ல மாட்டோம். அப்படி இருந்தாலும் நம்ம கிட்ட பதவிக்காயும் பணத்துக்காயும் வந்து நிற்பானுங்க. இது பிரச்சனை இல்லை. ஆனா இஸ்லாமியர்கள் ஓட்டு இந்த இந்து மதம் இல்லைன்னு சொன்னாவே அவங்க நூறு சதவீதம் ஓட்டு போடுவாங்க. கிறிஸ்தவ ஃபங்க்ஷன்ல போய் இந்து மத சடங்கை திட்டணும்னா அவங்க வந்து நூறு சதவீதம் ஓட்டு போடுவாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு இருக்கிறதுனால தான் அரசு பள்ளிக்கூடத்துல ஒரு செவ்வறு இடிந்து விழுந்து ஒரு பையன், ஏழாம் வகுப்பு படிக்கிற பையன் வந்து இறந்துருக்கான். அது எந்த மீடியாவிலையும் பெருசாலாம் வரல, யாரும் பேசப்படலை. இந்நேரம் ஒரு வேற எந்த போய் அதிமுக ஆட்சியில இருந்திருந்தா பொங்கி எழுந்திருப்பாங்க. யாருமே பொங்கி எழல. இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு நம்ம சொல்லலை, அங்கங்க தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து இந்த நம்ம கும்பல்ல விஜயோட கூட்டத்துல வந்து இறந்தவங்களை பார்த்து கதறி அழுதாரு. இப்ப அவர் துறையில இருக்கிற பள்ளிக்கூடத்துல செவுரு வந்து ஊறி விழுந்திருக்குன்னா எந்த அளவுக்கு அது சிதிலம் அடைஞ்சிருக்கு, சேதம் அடைஞ்சிருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து எல்லா ஸ்கூல்லையும் எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் ஆய்வு பண்ணணும், கட்டடம் சரியா இருக்கா இல்லையா, அப்படி சரியில்லை ரொம்ப வீக்கா இருக்கிற கட்டடத்தை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன் அவங்க செய்யலைன்னா அங்கே நிதி இல்லை. ஏன் அங்கே நிதி இல்லைன்னா ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆன டீச்சர்ஸ்க்கே அவங்க கிராவிட்டி கொடுக்க முடியல, பணம் இல்லை அப்படிங்கிற தோணியில் தான் அவங்க வந்து விலக்கி வச்சிருக்காங்க. இந்த சைடு பணம் இல்லை, இந்த சைடு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், இதுக்கு அது கொடுக்குறேன், அதுக்கு இது கொடுக்குறேன்னு சொல்லி அளந்து விடுறாங்க.
வாயில வெறும் பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க. டெய்லி வந்து ஆணை விடுறது வெறும் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம், இங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சொல்றாங்க. எதுவும் நடந்த பாடா கிடையாது. ஆனா இங்க பாருங்க, இங்க ஏதாவதுன்னா பூச்சாண்டி, பிஜேபி பூச்சாண்டியை காமிச்சு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாவது மக்கள் வந்து முன் வந்து இவங்க என்னதான் செய்யறாங்க, மக்கள் விழிப்புணர்வு வந்து அவங்க பேசினாலோ செயல்பட திருத்தினாலோ தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இந்த ஸ்டேஜில் போயிட்டு இருந்தா ரொம்ப மோசமா போயிடும். ஏன்னா ஒரு நீதிமன்றம் ஒரு ஆணை ஒரு தீர்ப்பு வழங்குனதை ஒரு அரசாங்கம் அதை துச்சமா மதிக்குதுன்னா, எதிர்க்குதுன்னா, இங்க வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு மக்களை அவங்க மதிப்பாங்கங்கிறத பார்க்கணும். ஏன்னா தமிழக மக்கள் மட்டும் இல்லை, இந்திய மக்கள் எல்லாருமே எதுக்கு கட்டுப்படுவாங்கன்னா, ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு, நல்லதோ கெட்டதோ அப்படியே மனசுக்குள்ள புதுங்கிக்கிட்டாவது கோவப்படுவோம் ஒளிஞ்சு வெளிப்படுத்த மாட்டோம். ஐயப்பன் கோவில்ல வந்து ஒரு பெண்களும் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதி சொன்னாரு. அதுக்கு நமக்கு கோபம் வந்துச்சு, அவங்கெல்லாம் தீர்ப்பு வழங்குறாங்களா அப்படின்னு கோபம் வந்துச்சு. ஆனா திட்ட முடியல, எதிர்க்க முடியல, எதுவும் பண்ண முடியல. உதாரணத்துக்கு பாபர் மசூதி இடிப்பு, அந்த வழக்கு நடந்துச்சு, சொன்னாங்க, அமைதியா போனாங்க. ஏன்னா அது மேல ஒரு நம்பிக்கை இருந்ததுனால, இருக்கிறதுனால, இருக்கணுங்கிறதுனால. இப்ப வந்து திமுக பண்ண விஷயங்கள் வந்து ரொம்ப அரசியல் தனமாகவும், இது யாரோ முப்பது பேர், அதாவது ஒரு இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னா ஒரு அதில் ஒரு மூணு பர்சன்ட், ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் மூணு பர்சன்ட் தான் இந்த தீவிரவாத மனநிலையிலையும் அடிப்படைவாத மனநிலையிலையும் இருப்பாங்க. ஏன்னா இந்துவை திட்டினாவே அவங்க ரசிப்பாங்க, இந்துன்னு மதத்தை திட்டினாவே அவங்க ரசிப்பாங்க, சிரிப்பாங்க. இந்த தீகா மேடையில் பேசுவோம், ஒரு எப்படின்னா ஒரு இஸ்லாமியர் கூட்டம், ஒரு பிஎஃப்ஐ மாதிரி ஏதாவது ஒரு கட்சி போகிற பேனர்ல பேசுவாங்க, ஒன்று ஒன்று சிரிப்பாங்க. சீமான் திட்டுவாப்புல, அப்போ வந்து திராவிட இயக்கத்தில் இருந்தாப்புல சீமான் திட்டுவாப்புல, ஒன்று வந்து சிரிப்பாங்க, அவன் அவனும் கழுவி ஊற்றுவான், ரசிப்பாங்க. அங்கே ஒருத்தன் கூட எழுந்துட்டு இங்கே வந்து இப்படி பேசுனீங்கன்னா, நாங்கள் இருந்தோம்னா இந்துக்கள் பார்த்தா எங்கள் மேலே கோவப்படுவாங்க, எங்கள் மேலே முத்திரையை குத்துவாங்கன்னு யாரும் பேசுனதில்லை. ஏன்னா அவங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாமே அடிப்படைவாத குரூப். அதை தான் சொல்கிறோம், இவங்க அடிப்படைவாதத்தை ஊட்டி விட்டு இங்கே இந்திய நாட்டில் ஒரு பிரிவினைவாதத்தை அதிகமாக பேசி பேசி அவங்களுக்கு பால் ஊட்டுற மாதிரி ஊட்டி வளர்த்துட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடியும்? ஒரு வேளை இப்போ என்ஐஏ வந்து அங்கங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சட்டம் ஒழுங்கு விஷயத்துல அரசே வந்து ஒத்துழைக்கல, அடிப்படைவாதிகளை வளர்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கிட்டு கல்வி தரம் எந்த அளவுக்கு இருக்கு? நவோதயா பள்ளி, நவோதயா பள்ளியை வரவே கூடாது. நீங்கள் உச்ச நீதிமன்றம் எப்படி நீங்கள் தடுக்கலாம்? தடுக்க முடியாது. குழந்தைகளுக்கு இலவசமாக கொடுக்குற கல்வியை எந்த அரசாங்கமும் தடுக்க முடியாது. இது வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேள்வி கேட்டுட்டாங்க. அது வர்றதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம திமுக அரசு எடுக்கிற எந்த முயற்சியும் படு பாதாளத்துக்கு போய் தள்ளி போடுது. சென்னையில் நாலாயிரம் கோடி செலவு பண்ணி தண்ணி எங்கேயும் நிற்கக்கூடாதுன்னு சொன்னது. அது இன்னும் நின்றுக்கிட்டு தான் இருக்குது, அதை சரி பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நாலாயிரம் கோடி என்ன ஆனிச்சுன்னா எல்லாமே கேள்வி கேட்குறாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் திமுக தோத்துக்கிட்டு இருக்கிறத பல முறையில பார்க்குறோம். ஆனால் அனைத்து மீடியாவும், அனைத்து டிவி சேனல்களும், அனைத்து நியூஸ் சேனல்களும் அவங்க என்ன பண்றாங்கன்னா எலும்பு துண்டு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. இதை பல பேர் வன்மையாக கண்டிக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நம்ம சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் வந்து யாரெல்லாம் பிடிக்கலையோ அவரை பற்றி கண்ணாமண்ணான்னு பேசுவாப்புல, எப்பவுமே அந்த வேலை தான் பண்ணுவாப்புல. அதனால தான் வச்சு வாயே கிடிக்கிற மாதிரி வச்சு கிடிச்சு அழைச்சிட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாள் கஸ்டடியில் இருக்காப்புல. இது ஏன்னா எப்பவுமே உண்மையாக பேசணும், எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும், வாய் வந்து வேற மாற்றி மாற்றி பேசக்கூடாது. அதனால தான் சொல்கிறோம். ஏன்னா இது தப்பு பண்ணாதது தான் உள்ளுக்கு போயிருக்க, ஆனால் உனக்கு ஆதரவு குரல் இனிமேல் அதிகமாக வராது. ஏன்னா நேர்மையாக இருக்கிறவனா நீ மதிக்க மாட்டேங்கிற, காசு எவன்கிட்ட இருந்தாலும் காசை வாங்குற, அவன் திட்டுற, அப்படிங்கும்போது அது நடக்காது. அதை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ தமிழக அரசு வந்து என்ன மாற்றுதல் மாறுதல் பண்ணணும்னா, எலெக்ஷன் வர்றதுனால உளுந்து உளுந்து கவனிக்கிறதும் உளுந்து உளுந்து செய்கிறதும் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழுக்கு துரோகம் செய்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதை குறைச்சி தமிழக அரசு கொஞ்சம் மாற்றுனுச்சுன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு ஓட்டலாம். இவங்க இப்போ இருக்கிற திமுகவோட ஸ்டாண்ட் என்னன்னா, எதிரணியில பலமா இல்லை, அவங்கள பிச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம், ராமதாசனியவும் ரெண்டாக்கி வச்சிருக்கோம், மற்றபடி பெருசாக ஒரு டீம் சேராது, நம்ம அப்படி இருக்கோம், அதனால நம்ம ஜெயிச்சிட முடியும்னு இன்னைக்கு நினைக்கிறாங்க. காலப்போக்கில் இன்னும் ஒரு மாதம் இருக்கு, ஜனவரி வந்தாவே எவ்வளோ மாற்றங்கள் வரும், கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வரும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக அரசு கொஞ்சமாவது அரசு நிர்வாகத்தை கொஞ்சம் சரியா முறைப்படுத்தி நடத்தணும்னு சொல்லி மக்களோட எதிர்பார்ப்பா நம்ம எதிர்பார்ப்பா தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.